இந்த தினத்தந்தி பேப்பரில் ஃபஸ்ட்டு பேஜில் போட்டிருக்காங்க பாருங்க. 1961ல இந்த பேப்பர் வந்திருக்கு. ஒரு பவுனோட விலை 94 ரூபா, 100 ரூபாயை நெருங்க போகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 2025 இப்போ நடக்குது, 64 வருடங்கள் ஆகின்றன. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம், 94,000 ரூபா வந்துருச்சு ஒரு பவுனு, 1 லட்சத்தோட போகுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 மடங்கு 100 மடங்கு அதிகமாகல, நகை வந்து 1000 மடங்கு அதிகமாயிருக்கு. இது ஒரு வியக்கத்தக்க விஷயமா தான் இருக்குது. இதெல்லாம் நான் ஒன்று சொல்ல விரும்புறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் உங்க தாத்தா அவங்களாம் திட்டுவாங்க, இந்த இடத்த போய் 1000 ரூபாய்க்கு வித்துட்டு போயிட்டாரு, இல்லைன்னா அந்த இடம் எங்களுக்கு சொந்த இடமா இருந்திருக்கா, அன்றைக்கி நாங்கள் கோடீஸ்வரனா இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டினா இந்த இடத்துல வாங்கி போட்டுருக்கலாம், அன்றைக்கி என்ன பண்ணனா ஆக மொத்தம் பொருளாதாரம் அன்றைக்கி உழைச்சது இன்னைக்கு உழைச்சதுல நம்ம கொஞ்சம் பொருளாதார அடிப்படையில் சம்பளம் அதிகமாக வாங்கியிருந்தாலும் அன்றைக்கி உழைச்சவங்களும் அதே மாதிரி தான் உழைச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பாருங்க, 100 ரூபா ஒரு பவுன் வச்சுக்கோங்க, 1000 ரூபாய்க்கு அந்த இடத்த வாங்கி போட்டுருக்கலாம்னு சொல்லியிருந்தா இடத்தோட மதிப்பும் அதே மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு அந்த 1000 மடங்கு பாருங்க, 90 லட்ச ரூபா. அன்னைக்கு இருந்த மதிப்பு தான் இன்னைக்கு இடத்தோட மதிப்பும் இருந்திருக்கும். அதனால முன்னாடி அவங்க வந்து வித்துட்டு போயிட்டாங்க, இவங்க வந்து வாங்காம போயிட்டாங்கன்னு சொல்ல வேணாம் யாரும். நீங்க இப்போ சம்பாதிங்க, இதே சூழ்நிலை தான் இன்னைக்கும். அடுத்து உங்க தலைமுறை வரும்போது என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, எப்பா 1 கோடி ரூபாய்க்கு இந்த இடம் இருந்துச்சு, எங்கள் தாத்தா வாங்கி போட்டுருக்கலாம், எங்கள் அப்பா வாங்கி போட்டுருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து அதோட பணத்தோட மதிப்பு வேற மாதிரி இருந்திருக்கலாம். இதுதான் லைஃப். ஆனால் இது ஒரு ஆச்சரியமான விஷயமா இல்லை? 1961 64 வருஷம் 94 ரூபா எங்க இருக்கு, 94,000 ரூபா எங்க இருக்கு?